ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு சரமாரியாக தாக்கி அதன் பிற்பாடு அங்கே உள்ள ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு பிரான்ஸ் திரும்பிய கணவர். என்ன நடந்தது? பிரான்சில் சுரேஷ் என்பவர் பத்து ஆண்டுகளாக அவர் அங்கே வாழ்ந்து அவர் அங்கே உள்ள அகதிகள் விசா அவருக்கு வந்து கிடைத்திருக்கின்றது. கிடைத்த இருந்த மூட்டம் இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஏழை என்று பார்த்து ஒரு ஏழை பெண்ணை கிளிநொச்சியில் எடுத்து அவர் வந்து கல்யாணம் செய்திருக்கிறார். இந்தியாவில் இந்தியாவில் பெரிய விமர்சனம் பெரிசாக அந்த கல்யாணம் நடைபெற்றது. அப்போது என்ன நடந்துக்குதுன்னு சொன்னால், தனக்கு வந்து நல்ல பொம்பளை கிடைச்சிட்டுன்ற சந்தோஷத்தில் அவர் திரும்ப கல்யாணம் எல்லாம் முடித்து தந்த சொந்த செலவுலேயே செலவழித்து போட்டு இந்தியாவில் செலவழித்து ஆடம்பரமாக கல்யாணம் எல்லாம் செய்து ஒரு வரதட்சணையோ அல்லது ஒரு நகையோ ஒரு பொருளோ வாங்காமல் கஷ்டப்பட்டு பிரான்ஸில் உழைச்சி அந்த அந்த பொம்பளைக்கு அந்த பொம்பளைன்ற பேர் வந்து கிரிஜா. அப்போ அவாக்கெல்லாம் செய்து அவர் என்னென்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் வந்து அவாவை பிரான்ஸுக்கு எடுத்தவர். எடுத்து சந்தோஷமாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது வா என்ன செய்தான்னு சொன்னால், இவாவுடைய பழைய மாணவர்களுடன் மாணவ மாணவிகளுடன் வா என்னென்றா தொடர்பு வைத்திருக்கிறார். தொடர்பு வைத்து அவர்களுடன் கதைத்து கொண்டிருந்துக்கிறார். அப்போது வந்து என்னென்னு சொன்னால், இரவு பகல் இல்லாமல் சமைக்கிற நேரம், படுக்கிற நேரம், இருக்கிற நேரம், எல்லா நேரமும் அவ ஃபோனை காதுக்குள்ள வச்சுக்கொண்டே இருந்துக்கிறார். இதை வந்து கணவரான சுரேஷ் கேட்டுக்கிறார், என்ன காரணத்துக்கு அவையோட பேசுகிற, குடும்பத்துக்கு பிரச்சனையால் வரப்போது அவர்களுடன் பேசுவதை நிப்பாட்டண்டு ரெண்டு மூன்று தரம் சுரேஷ் என்பவர் நெஞ்சுக்கிறாருன்னு சொன்னால் அவர் பேசியிருக்கிறார். அதற்கு இவ என்ன செய்திருக்கிறாரா, தன்னுடைய பழைய மாணவர்களிடம் சொல்லிக்கிறார். இப்படி சுரேஷ் தன்னை பேசுகிறாருன்ற உடனே என்ன நடந்ததுன்னு சொன்னால், அப்போ பழைய மாணவர்கள் சொன்னார்கள், இவரை போலீஸிடம் பிடித்து கொடுக்க சொல்லி. அப்போ போன மார்ச் மாதம் இவரை போலீஸில் பிடித்து கொடுத்து விட்டார்கள். அப்போ ஒரு நண்பனண்டா என்ன செய்யணும், அறிவுரை சொல்லணும். சரி, எங்களால் தான் பிரச்சனை வருகுதுன்னு சொன்னால் அந்த நண்பர்கள் அதை விட்டு அந்த குடும்பத்தை விட்டு விலகிடணும். ஆனால் விலகாமல் இன்னும் எரிஞ்ச வீட்டுக்குள்ள எண்ணெயை ஊற்றுறோண்டு கணக்கு, அதே கணக்கு அந்த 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 கிரிஜாவுடைய வீட்டுக்குள்ள எண்ணெயை ஊற்றி விட்டுக்கிறான். அப்போ ஊற்றி அவர் என்ன நடந்தண்டா, அவர் பொலிசிடம் போயிட்டார். பொலிசிடம் போயிட்டு இப்போ இந்த திரும்ப வீட்டுக்கு வந்துக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளுக்காண்டி அமைதியாக வாழ்ந்து கொண்டு இருந்துக்கிறார். அப்போது என்னென்னால், கிரிஜாவுடைய தாயாருக்கு என்ன நடந்தால் ஐம்பதாவது பர்த்டேன்னு சொல்லி தாயார் சொல்லியிருக்கிறார். அதுக்கு கிரிஜா சொல்லிக்கிறார் கணவரிடம், ஐம்பதாவது பர்த்டே செய்யணும், சர்ப்ரைஸாக நாங்கள் ஊருக்கு போவோம். அப்போ கணவர் யோசிச்சுக்கிறார், நான் பாடுபட்டு இந்த குளிருக்க இந்த வெயிலுக்க இந்த வெக்கைக்க ரெண்டு பார்க்காம இரவு பகலாக நான் உழைச்சி நான் இத்தனை பவுனெல்லாம் போட்டு இவ்வளவெல்லாம் செய்து விட என்னை கொண்டே போலீஸிடம் காட்டி கொடுத்ததுன்னு சொல்லி மனதுக்குள்ளே எரிச்சல் எரிஞ்சு கொண்டு இருந்துக்கிறார். எப்போ வச்சு பழி வாங்கலாமென்று நினச்சி கொண்டு இருந்துக்கிறார். அப்போ என்னென்னா இவாவும் சொன்னால் சொன்ன உடனே உடனே ஹஸ்பண்ட் சொன்னார், கணவன் சொன்னார் என்னென்னு சொன்னால், ஓகே அவாக்கு வந்து பவுன் வாங்கி கொண்டு சர்ப்ரைஸாக கொடுப்போம், மூன்று பவுனில் போடுவோம்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ எல்லாம் பெரிய ஆடம்பரமாக அவள் என்ன செய்துக்கிறான்டா, போய் பவுன்கள் வாங்கி கொண்டு வந்து ஊருக்கு போகிற ஆடம்பரத்தில் எல்லாம் நல்ல சந்தோஷமாக அவள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்போ கணவர் சொன்னார் என்னன்னு சொன்னால், கொழும்புல வந்து ஒரு புறநகர் பகுதியாக எடுப்போம் வீடுன்னு சொல்லிக்கிறா. அதுக்கு இவா சொல்லிக்கிறா ஓமன்னு சொல்லி, ஏன்னா சர்ப்ரைஸாக அண்டைக்கு போவோம், பேர்த்தி அண்டை போவோம்னு சொல்லிக்கிறார் கணவர். அப்போ இவாவும் நம்பிட்டா, அப்போ அண்டைக்கு போவோம்னு நினச்சிக்கொண்டு பின்ன இவ வந்து அண்டைக்கு வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் போய் கொழும்புல வந்து இருந்துக்கணும். அதுவும் ஃப்ரான்ஸில் என்ன செய்திருக்கான், ஃப்ரான்ஸ்லேருந்து வீடு ஓடர் செய்து அங்கே கொழும்புல இரு கொழும்புல போய்க்கணும், கொழும்பு வீட்டுக்கு போய்க்கணும், இரவு போய்க்கிறோம். போய் என்ன நடந்துக்கின்றால் அவ்வாவை கட்டி போட்டுட்டு நான் அடி அடி அடித்து தாக்குதல் எல்லாம் செய்து போட்டு இவ கட்டின பதினோரு பவுன் நகை க தாலிக்கொடி, இவாக்கு இருபத்தஞ்சி பவுனில் நகை போட்டது, இப்போ தாய்க்கு கொண்டு போன சங்கிலி, இவாவுடைய ஆவண பத்திரங்கள், ஐஎன்டி கார்டு, அங்கத்தே பாஸ்
கொடுத்த காசு, அத்தோட வந்து பவுனுகள், மற்ற தாய்க்கு கொண்டு போன பவுன் அந்த செயின், மற்றது என்னென்னு சொன்னால் இருபத்தி மூணு பவுன் வாக்கு போட்ட பவுன் எல்லாமே என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால் அவாண்ட பத்திரங்கள், பாஸ்போர்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இவர் அடுத்த நாள் பிரான்ஸுக்கு வந்து சேர்ந்துட்டார். அவர் வந்து சேர்ந்ததும் பரவாயில்ல, அவர் வந்த உடனே என்ன செஞ்சுக்கிறாருண்டா போலீஸிடம் போய் சொல்லிக்கிறார், இவா தகா தகாத உறவு வைத்திருக்கிறார் பழைய மாணவர்களுடன், அதன் காரணத்தால் நான் இவாவை டைவர்ஸ் பண்ணிட்டேன் என்று சொல்லி லோயரை வச்சு இவர் வந்த உடனே எல்லாம் கொடுத்து விட்டார். கொடுத்த உடனே இவ என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், அவ போய் பார்த்துருக்கிறா, தன்னுடைய எல்லாமே கேன்சர் ஆகிட்டுது. அப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இவ வயிற்றுல மூன்று மாத குழந்தை, இவ என்ன செய்கிறான்னா வாண்ட பழைய மாணவர்களுடன் தொடர்பு கொண்டுக்கிறா. ஆனால் அவர்களும் பார்த்துக்கிறார்கள், ஒன்றுமே செய்ய முடியாமல் போய்விட்டதுன்னு இங்கே பிரான்ஸ் போலீஸ் சொல்லிக்கிறார். அதோடு என்னென்னு சொன்னால் இவ பார்த்தீங்களா என்னென்னு சொன்னால் தேவையில்லாமல் ஃபோனை காதுக்கு வச்சுக்கொண்டு இங்கே கன பேர் அப்படித்தான், நிறைய பெண்கள் அப்படித்தான் செய்கிறார்கள். என்னென்னு சொன்னால் கணவன் மனைவி வந்து கதைக்க மாட்டினோம், பிள்ளைகள் எப்படி இருக்கிறான்னு சுகம் விசாரிக்க மாட்டினோம். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் காதுக்குள்ளேயே ஃபோன் வச்சபடியே இருப்பார்கள். நிறைய இங்கே அப்படித்தான் நடக்குது. ரோட்டு வழியாக போனால் பைத்தியங்கள் போனானாக்க இவர்கள் பைத்தியமா அல்லது உண்மையாக பேசி கொண்டு போகிறார்களா ஒன்றும் தெரியாது. சில பேர் கவனிக்கணும் காதுக்குள்ள இருக்குதாண்டு, ஆனால் ஹெட்ஃபோனை போட்டுக்கொண்டு இவர்கள் கதைச்சு கொண்டு போகிறார்கள். அப்போ போகும்போது ரோட்டு வழியால் தெரியும் போது இவர்கள் சும்மா பேசி கொண்டு போகிறார்களா அல்லது ஃபோனை பேசி கொண்டு போகிறார்களான்னு சில மக்களுக்கு டவுட்டும் வருகின்றது. அதே கணக்குத்தான் இவாக்கு என்ன நடந்துக்குன்னு சொன்னால், அவர் என்ன செய்திருக்கிறார்னா, என்ன ஆத்திரம் அவருக்குன்னு சொல்லி சொன்னால், கஷ்டப்பட்ட குடும்பத்தை தான் கல்யாணம் கட்டி நகையிலெல்லாம் போட்டு இந்தியாவில் வந்து நிறைய மக்களுக்கெல்லாம் சொல்லி கல்யாணம் செய்து வேண்டுவாவை கூட்டி கொண்டு போய் அங்கே நன்றாக குடும்பம் நன்றாக இருந்தது, நல்ல அழகாக இருந்தது. அது எல்லாத்தையும் அநியாயமாக்கிட்டாண்டா ஆத்திரம்தான் அவருக்கு, அந்த எதிர்ச்செல்லாம் அவருக்கு. அந்த எதிர்ச்செல்லாம் இந்த நிலைமைக்கு அவ கொண்டே விட்டு விட்டுக்குது பார்த்தீங்களா. கடைசியாக வந்து நல்ல மாதிரி வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம், பிரான்ஸில் சூப்பராக வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம், இப்படி பல குடும்பம் இருக்குது. அப்படித்தான். ஏனென்று சொன்னால் பெண்கள் தங்களாலேயே தங்களுடைய வாழ்க்கையை அநியாயமாக அளிக்கின்றார்கள். அப்படித்தான் என்னென்னு சொன்னால் இப்படித்தானே இங்கே ஒரு தடவை இது வந்து விழிப்புணர்ச்சிக்கு இந்த கனடாவில் நடந்தது என்னென்னு சொன்னால், ஒரு வயசு போன அம்மா அவள் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால் காசு அடித்து கொண்டு அவன் அந்த பென்ஷன் காசு அடித்து கொண்டு வெளியில் வந்துருக்கிறா. இது விழிப்புணர்ச்சித்தான். கவனமாக நீங்கள் பேங்குக்கு போகும்போது கவனமாக போங்கள். ஏனென்றால் உங்களை பேங்குக்குள்ளே உள்ளிட மாட்டேன் நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் எங்கே போகிறார்கள், என்ன எடுக்க போகிறார்கள், எங்கே வைக்கிறார்கள் அந்த காசு என்று சொல்லி இப்போ நிறைய பேர் பார்க்குறார்கள். எடுக்கிறது ஈஸியாக எடுக்கிறார்கள். அந்த அம்மா என்ன செய்திருக்கிறாண்டா, காசை அடித்து கொண்டு வெளியில் வந்துருக்கிறா. வெளியில் வரும்போது அவாவுக்கு பேர பிள்ளைகள் பேர பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வரும்போது அதில் அவள் சொல்கிறா என்னென்னா, அது இந்தியன் பொம்பளை தான் அதில் நின்றது. அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த பொம்பளை என்ன செய்துக்கிறேன்னா, அந்த பிள்ளைய வந்து அப்படி ஹாய் சொல்கிற அளவுக்கு போவா என்ன நினச்சிக்கிறா, தண்டை பேர பிள்ளையில ஏதோ செய்ய போகிறா, ஏதோ கூட்டிக் கொண்டு போக போகிறான்ற ஒரு பயத்தில் அவன் அந்த பேர பிள்ளையெல்லாம் கவனமாக இருந்துக்குது. அவள் என்ன செய்துக்கிறான்னு சரி, அந்த இந்தியன் அவன் அந்த பொக்கெட்டுக்காக காசு எப்படி எடுத்தான்னு தெரியா எடுத்து போட்டான். அப்போ பாருங்க என்னண்டு களவு எல்லாம் இப்போ போகுதுண்டு. அன்றைக்கு ஒரு களவு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ
ஒரு களவு நடந்தது ஸ்காப்ரோவில் வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் என்ன நடந்துக்குன்னு சொன்னால், என்ன நடந்தாண்டா, ஐயா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது என்ன செய்த வேண்டாம், ரெண்டு முகம் முடிவு வந்து அப்படியே வந்து உண்டியலை தூக்கி கொண்டு போனவர்கள். அப்போது அங்கே உள்ள பெண்கள் ஆண்கள் எல்லாம் அப்படியே பயந்து போனார்கள். ஐயாவும் பயந்து போனார். ஆனால் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் வந்து களவெடுக்கிறார்கள் பாருங்க. கோயிலுக்கு இப்போ கோயிலுக்கே போகிறது பயமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் எந்த நேரத்தை இவர்கள் வருகிறார்கள் ஐயா, உண்டியலை வந்து தூக்கினவர்கள் என்று சொன்னால் அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவன் களவெல்லாம் எப்படி எடுக்கலாம்னு இப்போ நிறைய மக்கள் வடிவாக தெரிகின்றது. எங்கே எங்கே களவெடுக்கலாம், எங்கே எங்கே யார் யார் என்னென்ன போட்டு கொண்டு வரார்கள், இப்படி பறிக்கலாம்ன்றெல்லாம் இப்போ மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். களவெடுக்கிறவர்களுக்கு தெரிகின்றன. நன்றி, வணக்கம்.